எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vs தமிழ் சமையல். இன்றைக்கி வீஸ் தமிழ் சமையலை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற ஒரு காஃபி, ஒரு டீ, ஒரு ஜூஸ், ஒரு சூப் நாலும் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு sukku malli coffee போட்டுக்கலாம். அதுக்கு இந்த ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் மல்லியை சிம்லேயே வச்சு வாசனை வர்ற அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கலாம். மல்லியை வறுக்கிற விதத்தில் தான் நம்ம சுக்குமல்லி காஃபியோட டேஸ்ட் இருக்குது. ஸோ சிம்மில் வச்சு பார்த்து வறுத்துக்கோங்க. இப்போது கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுப்பட்டுருச்சு. அடுத்ததாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு காட்டம் பிடிக்கிறவங்க கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி போட்டுக்கிறேன். இந்த பாத்திரத்தோட சூடே போதும் சுக்கு பவுடர் ரோஸ்ட் ஆகிறதுக்கு. இப்போ ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரொம்ப நைஸாலாம் அரைக்கலை, கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ இதை வச்சு நம்ம காஃபி போட்டுடலாம். ஒரு பாத்திரத்தில் 150 ml, இப்போ நான் ஒரு டம்ளர் மட்டும் போட போகிறேன். அதுக்காக 150 ml தண்ணி சேர்க்குறேன். அதுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் எடுத்திருக்க கருப்பட்டி இனிப்பு அதிகமாக இருக்கும். நான் இந்த அளவு 100 mlக்கு இவ்வளோ இருக்கிறது வந்து அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கருப்பட்டி கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கரைய ஆரம்பித்ததும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மல்லி, மிளகு, சுக்கு மூணையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்து 100 ml, 150 ml தண்ணி 100 ml வற்றி வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சுக்குமல்லி காஃபியை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதை இப்படியே குடித்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பால் கலந்து குடிக்கலான்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா பாலும் கொஞ்சம் ஆற வச்சு நம்ம கலந்து குடித்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக குடிக்கிற காஃபியை கூட விட்டுருவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பட்டி இல்லைன்னா பரவாயில்ல, வெல்லம் சேர்த்து கூட நம்ம பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம கருவேப்பிலையை யூஸ் பண்ணி ஒரு ஜூஸ் பண்ண போகிறோம்.
அடுத்ததாக கருவேப்பிலை நெல்லிக்காய் வச்சு ஒரு ஜூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு 2 நெல்லிக்காவை கொட்டையை நீக்கிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கருவேப்பிலையும் இலை இலையாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது நெல்லிக்காவை கட் பண்ணி ஜாரில் சேர்த்துட்டேன். 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். இது 300 ml ஜூஸ்க்கு கரெக்டாக இருக்கும். இப்போது கருவேப்பிலையும் சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்க்க போகிறேன். கல்லுப்பு வந்து ஆப்ஷனல் தான், உப்பு வேணான்னு நினைக்கிறவங்க போட வேண்டாம்.
சேர்த்துட்டு நான் 300 ml தண்ணி சேர்க்குறேன். சில ஜாரில் வந்து தண்ணி சேர்த்தா அரைப்படாது, ஒரு சுற்று சுற்றிட்டு வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போது தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், ஜூஸ் நல்லா அரைச்சாச்சு. ஃபில்ட்ரு பண்ணால் நம்ம ஜூஸ் ரெடி ஆகிடும். வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட புழிஞ்சிக்கலாம். கடைசியாக புழிஞ்சிக்கோங்க. வெறும் கருவேப்பிலையை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா லெமன் புழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா லெமனும் இல்லைன்னா ஒரு 3 ஸ்பூன் தயிரை வந்து அதில் விட்டு கலந்திங்கன்னா கருவேப்பிலை மோர் மாதிரி அதுவும் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இப்போது கருவேப்பிலை nellikai juice ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக murugai keerai soup பார்க்கலாம். முருங்கைக்கீரை சூப்புக்கு நான் முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு 1 2 தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்ததாக கல்லுப்பு, மிளகு 1 2 தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் கசக்கி வச்சுருக்கேன். இப்போது முருங்கைக்கீரை சூப்புக்கு கீரையை குச்சோடு தான் நான் சேர்த்துருக்கேன். குச்சிலையும் சத்து இருக்கிறதுனால நான் அதை வேஸ்ட் பண்ணலை, அப்படியே போட்டிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குச்சோடு சேர்க்குறேன். இலை மட்டும் வேணுன்றவங்க இலை மட்டும் சேர்த்துக்கலாம். இலை மட்டும் சேர்த்தா நம்ம வடிகட்டாமல் இலையோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வடிகட்டி தான் சர்வ் பண்ண போகிறேன். கீரையோட நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து 1 2 தட்டி வச்ச பூண்டு, மிளகு, ஜீரகம், கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். எடுத்து வைக்க மறந்துட்டேன். மஞ்சள் தூள் போட்டால் சூப் நல்லா கலராக நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதில் பருப்பு வந்து வேக வச்ச தண்ணியோ இல்லை ஒரு ஸ்பூன் வேக வச்ச பருப்பு அதெல்லாம் சேர்த்துக்கிட்டால் அதெல்லாம் வந்து நம்மளோட ஆப்ஷன் தான். அதெல்லாம் சேர்த்தா சூப் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மிளகு சீரகம் வந்து தட்டாமல் பவுட்ராக சேர்க்கணுன்னு நினச்சா சேர்த்துக்கலாம். பொதுவாகவே மஞ்சள், மிளகு, சீரகம் இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற பொருட்கள். எல்லாத்தையும் எப்படி வேணாலும் நம்ம இஷ்டப்படி சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து ரெடியாக இருக்குது. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போடுறேன், இருக்கட்டும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். நல்லா ரெடி ஆயிடுச்சு சூப்பு. மூடி வைக்கிறதுனால அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கி நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் கிண்ணத்தில் சூப்பை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டேன். இப்போது இது மேலே நீங்கள் கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டு குடிக்கலாம். இல்லாட்டி நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கீரையை கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரைக்கு மிஞ்சின மருந்து கிடையாது. நம்ம இம்யூனை பில்ட் பண்ணுறதுக்காக முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த சூப்பை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக துளசி எலுமிச்சை அதை வச்சு ஒரு டீ போட போகிறோம். அதுக்கு துளசி கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மிளகு, தட்டுன இஞ்சி, அரை மூடி லெமனை வந்து 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வச்சு ஒரு டீ போடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம அதில் துளசி சேர்த்துக்கலாம். துளசி, அதுக்கப்புறம் இஞ்சி, லெமன் எல்லாத்துலேயுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதை நம்ம டெய்லி கூட குடிக்கலாம், ஒன்றும் இல்லை. எல்லாமே நம்ம கிச்சனில் இருக்கிற பொருள் தான். இப்போது எலுமிச்சம்பழமாக போட்டுக்கலாம். தட்டுன்னு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதில் மிளகு, சீரகம் ரெண்டையும் போட்டுக்கிறேன். இதில் கற்பூரவள்ளி இருக்கிறவங்க கற்பூரவள்ளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா துளசி இல்லைன்னா கூட மற்ற பொருளை வச்சு நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பேசிக் ஐடியா, இதை வச்சு நீங்கள் மாற்றி செஞ்சுக்கலாம். லெமன் மட்டும் ஜூஸாக போடாமல் தோலோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இது கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கொஞ்ச நேரம் விட்டுட்டு எடுத்து பார்க்குறேன். இப்போ இதை நல்லா ஸ்ட்ரெயினரில் வடிகட்டிக்கலாம். அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்குறதுக்கு நான் கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். இது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அந்த லெமனோட புளிப்பு லைட்டாக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்கள் லைட்டாக உப்பு சேர்த்து குடிச்சிக்கோங்க. அப்படியே குடித்தாலும் நல்லாயிருக்கும். இது வந்து டெய்லி ஒரு வேளை எடுத்துகிட்டு வந்தோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது துளசி எலுமிச்சம் டீ ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 4 வகையாக நான் செஞ்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வாரத்தில் 4 நாள் ஒரு ஒரு நாளாவது ட்ரை பண்ணலாம். மீதி வந்து 3 நாளில் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சிக்கலாம். ஒரு நாள் வந்து இந்த கபசுர குடிநீர் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பண்ண இந்த 4 ட்ரிங்க்குமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Vs தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.